இனிமையான மாலை பொழுது.
ஓட விடாத, நெஞ்சு வலிக்குதுடா.
Parotta with chicken pepper chicken.
நான் இவர் முகத்துல ஒரு தேஜஸ பார்த்தேன். எதையோ சாதிச்ச ஒரு சந்தோஷம் இவர் கண்ணுல எனக்கு தெரிஞ்சது.
நீயா எலும்பு கடிக்கிற சவுண்ட் இங்கே கேட்குது.
பயமே மாறிப்போ நீ அண்ணன் வந்தால் கும்பிட்டு நெல்ல இருட்டில் சிட்டி வாழும் ராஜாவுக்கு.
Mission success. அங்கே ஆப்பாயில்னா இங்கே ஆம்லேட்டு. வெங்காயம் நல்லா தூக்கலாம்.
கண்ணாடி போட்ட சார், என் வரலாறு தெரியுமா?
4 டம்ளர் தண்ணி தான் போகுது ஒரு வாய் புரோட்டாக்கு.
இல்லை, ஏன் வரலாம் இன்னைக்கு?
பங்காளிக்கு லேபு ஏதாச்சும் ரெக்கார்டு விட்டு ஏதாச்சும் வேலை கொடுத்துருப்பாங்க.
அவன் இந்த ஊரை ஏமாற்றலாம்,
உலகத்தை ஏமாத்தலாம், ஆனா என்னை ஏமாத்த முடியாது.
உலகத்தை ஏமாற்றலாம்.
ஏன் பணக்காரங்களாம் மெல்லமாக தான் சாப்பிடுவாங்க.
பின்னாடி மெல்லமாக தான் போகுமா?
ஒரு வழியாக வயிற்று நொப்பியாச்சு.
வணக்கம் யா.
Good morning, good evening.
சரியா, இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் கழிச்சு எங்களோட கனவு வந்து இன்னைக்கு வந்து நினைவாயிருக்கு. என்னன்னா வந்து
ஒரே நிமிஷம்யா, செல்லு இங்கே இருக்குது, அப்புறம் ரெக்கார்டு எது ஆகுது?
டே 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 ரொம்ப நேண்டா அதெல்லாம் என்னமோ இப்போ உனக்கு எதுவுமே தெரியாது, அது என்னன்னு ஒன்றும் தெரியாது.
ஆ தெரியாது.
ஸோ நம்ம வந்து ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா கோப்ரோ வந்து வாங்கியாச்சு. GoPro Hero 9 Black வந்து வாங்கியாச்சு.
ம்
கண்டிப்பாக நம்ம சேனலில் வந்து ரிவ்யூ வந்து வராது.
ஆ
ஏன்னா ஆல்ரெடி நிறைய ரிவ்யூ இருக்குது யூடியூப்பில், அதை போய் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. நானும் தேவையெல்லாம் போட்டுக்கிட்டேன்.
காலில் பூச்சி ஊறுது,
ரொம்ப முக்கியம். இப்போ நான் என்ன பேசி என்ன பேசிகிட்டு இருக்கேன்?
அதை ஊறிடுச்சு. ஆ இன்றைக்கி என்ன கண்டென்ட்டு?
இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னு தெரியுமாயா? இன்றைக்கி வந்து கோப்ரோ வாங்கியாச்சு, அது ஒரு ஸ்பெஷல்.
ஆ
அது இல்லாமல் வந்து ரொம்ப நாளாச்சு இந்த மாதிரி புரோட்டா சாப்பிட்டு.
புரோட்டாவா?
ஸோ வந்து புரோட்டா போயிட்டு சாப்பிடலாம்னு ஒரு பிளான்.
ஆமாம்.
என்ன இருக்குன்னு தெரில, கடைக்கு போகிறோம், கடைக்கு என்ன இருக்கோ அதான் வந்து கண்டென்ட்டு.
அது என்ன திடீர்னு தெரியல, கொஞ்ச நாள் எல்லாம் வெறுத்துருச்சு வாழ்க்கையை. புரோட்டா வெறுத்துருச்சு, சாப்பிடவே இல்லை.
ஆமாம் ஆமாம், சாப்பிட்டு ரொம்ப ஆச்சு புரோட்டா சாப்பிட்டு.
ஒரு 2 மாதம் கிட்ட நான் சாப்பிடல. நான் 2 மாதம் கிட்ட சாப்பிடல.
ஆமாம். ஸோ இனிமையான மாலை பொழுது.
ம்
ஸோ நம்ம கரூரில் வந்து டிராஃபிக்கு பஞ்சமே கிடையாது. வர வர ரொம்ப டிராஃபிக் ஆகுது, கடுப்பாகுது. இப்போ சாப்பிடுவோமா, போகலாமா?
ம் அப்போது
சேனல் ஏதாவது புதுசாக போயிடா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.
வாங்க போவோம்.
Come on, let's go. Pepper chicken பயங்கரமாக இருக்கியா?
2 ஆங்கிளா?
ஆமாம், நல்லா இருக்குல்ல? டேஸ்ட் எப்படி? ஏன் சாப்பிட்டா?
ஆ நல்லா சூப்பராக இருக்குது.
ஆ ஆ
பெப்பர் சிக்கன், சிக்கனாலே டேஸ்ட்டாக தான் இருக்கும்.
ஆமாம், கலக்கி வந்துருச்சு.
புச்சுக்கு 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 புச்சுக்கா. இது என்ன என்னைக்குமே இல்லாத சிலுமிசமா இருக்கு. உப்பு பண்ற பெரிய மனுஷன் பூரா இப்படிதான் புச்சுக்கு புச்சுக்கு போடுவாங்களோ?
மாலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன் கேமரா சப்போர்ட் இல்லாமல் நீங்கள் இது எப்படி?
என் கை.
அப்படியா? முத முதல்ல கோப்ரோவில் வந்து வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறோம். அது பார்த்தீங்கன்னா பார்த்தா பொம்மை இது மாதிரி இருக்குது எனக்கு. இந்த திருவிழா கடையில் விற்பாங்கல்ல அந்த மாதிரி தான் இருக்குது. ஆனால் குவாலிட்டி பார்த்தா மிரட்டி விட்ருக்கானுங்க.
அன்னைக்கு நான் இவர் முகத்துல ஒரு தேஜஸ பார்த்தேன். எதையோ சாதிச்ச ஒரு சந்தோஷம் இவர் கண்ணுல எனக்கு தெரிஞ்சது. அதுக்கு
அது பரோட்டா சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு. Parotta with chicken pepper chicken. இல்லையா எலும்பு கடிக்கிற சவுண்டு இங்கே இங்கே கேட்குது.
செம்மையாக.
நம்ம ஊர் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் ஆச்சி MESS. அப்படியே வாங்கிட்டு வந்தோம், அப்படியே கடையில் பூந்துட்டோம், சாப்பிட்டு போயிடுவோமே அப்படின்னு.
பயமே மாறிப்போ நீ அண்ணன் வந்தால் கும்பிட்டு நில்ல, இருட்டில் சிட்டி வாழும் ராஜாவுக்கு எல்லாரும் சொல்ல.
மாமா பாக்குறாரா?
பாக்குறாரு பாக்குறாரு, பயங்கரமா பாக்குறாரு. பட் அவர் பார்க்கிற பார்வையில நம்மள மாதிரி இளைஞர் சமுதாயத்துக்கு ஏதோ சொல்ல வராருன்னு மட்டும் தெரியுது.
அப்ப நம்ம அவருக்கு ஒண்ணு சொல்லுவோம்.
என்னையா திடீர்னு கோபுரம்லாம் வாங்கிட்டு என்ன விஷயம்?
ஆமாய்யா, சேனல் குவாலிட்டி ஏற்றமா இல்லையா?
அப்படியா?
நிறைய பேர் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் வேணும்.
நிறைய பேர் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. பயங்கரமாக இருக்கியா சிக்கன் டேஸ்ட்டு. நான் கூட என்னமோ நினச்சேன். It's time to eat half boil.
Mission success.
உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
எதில்?
ஹாஃப் பாயில்.
அங்கே ஆஃப் ஆயில்னா இங்கே ஆம்லேட்டு. வெங்காயம் நல்லா தூக்கலாம். ஓ, நான் 8 மணிக்கு சாப்பிட்டதே இல்லையே. ஐயோ, 10 மணி ஆகும் எப்பயும். ஆ
ஏ சாப்பிட்றனா சாப்பிட்டு பழகிக்கடா.
வரலாறு தெரியுமா உங்களுக்கு? ஹலோ சார், கண்ணாடி போட்ட சார், என் வரலாறு தெரியுமா?
வர வேண்டியது நான் பங்காளி ஏன் வரல?
எங்கே வரீங்க?
இங்கே இப்போ சாப்பிட.
அது எப்படி
வரேன்னு சொன்னா லீவ் அவனுக்கு இன்னைக்கு.
அப்படியே ஈவினிங்கா?
ஏன் வரல?
நாங்கள் சொல்லுவோம், ஆனால் செய்ய மாட்டோம்.
இல்லை, ஏன் வரல அவன் இன்னைக்கு?
பங்காளிக்கு லேபு ஏதாச்சும் ரெக்கார்ட் விட்டு ஏதாச்சும் வேலை கொடுத்துருப்பாங்க.
அவன் இந்த ஊரை ஏமாற்றலாம், உலகத்தை ஏமாற்றலாம், ஆனால் என்ன ஏமாற்ற முடியாது.
அவ இந்த ஊரை ஏமாத்தலாம், உலகத்தை ஏமாத்தலாம், ஆனா என்ன ஏமாத்த முடியாது.
ஏமாத்தின கன்ஃபார்மா? அந்த மீம் தான் நான் ஒத்துக்கிறது.
எது?
காலேஜ் போட்டு போட்டிருந்தாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த காலேஜ் நல்லா நல்லா படித்து லட்ச லட்சமாக சம்பாதிக்க போகிறேன். நம்ம பங்காளி கிளம்பி விட்டேன்.
புரோட்டா எப்படி இருக்கு?
புரோட்டாவா சூடு ஆற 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 கடல புரோட்டா போட்டால் கல் மாதிரியே ஆகுதுயா இருக்குது.
டக்குன்னு சாப்பிடணும் அதுக்குள்ள.
இல்லையா, பணக்காரங்களாம் மெல்லமாக தான் சாப்பிடுவாங்களாம்.
பின்னாடி மெல்லமாக தான் போகுமா?
அமுதக்கடல் உனக்குத்தான், ஆறாமழை உனக்கு.
தண்ணியை குடிச்சா உயிர் வாழ்ந்தாலாம் போல 2 மாதம்.
ஆமாம்,
முடியல சாமியே, தண்ணியாக உள்ளே போயிட்டுருக்கு.
தண்ணியாக போகுது, தண்ணியாக வருது வெளியே.
4 டம்ளர் தண்ணி தான் போகுது ஒரு வாய் புரோட்டாக்கு. பேசாமல் ஃபாரின் போயிடலாம். அது ஒரு நல்ல வீடு எடுப்போம்யா ஃபாரினில் போயிட்டு. என்ன என்ன ட்ரீம் பிளேஸு?
புரியல.
என்ன ட்ரீம் பிளேஸு?
ட்ரீம் பிளேஸா?
ஃப்ரான்ஸா? ம்.
இங்கே தான் இருக்குது பக்கத்தில், 150 கிலோமீட்டர் தான்.
ஆ, என்னது பிடிச்சிட்டேன்.
அது திண்டுக்கல் தாண்டி. எப்படி? திண்டுக்கல் தாண்டி ஒரு மெயின் ஏரியா இருக்குடா. அங்கே போனால் வந்து நமக்கு வீரம் வருமாமா.
வீரமா நமக்கா?
எனக்கு வீரம் வரணும்னு தேவையில்ல, அவங்க வரணும்.
ஐயோ வீடியோ ஓடுதியா, ரெக்கார்ட் ஆகுதியா?
ஐயோ ஐயோ,
ஐயோ எனக்கு நானே சாட்சி ரெடி பண்ணுறேனே. போதா சந்தோஷத்தில் சாப்பிட முடியல.
போதுமையா போதுமையா. எல்லாருமே நான் நம்மளே தான் பார்க்குறாங்க. வந்ததுலேருந்து ஒரு மாதிரி இருக்கு, கூச்சமாக இருக்கு, சங்கடமாக இருக்கு.
ஆ பில்லா?
நான் போய் பில் பே பண்ணி வந்துடுறேன். ஆ
ஆ அப்பாடி, அதுக்கு நமக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. பில்லெல்லாம் பே பண்ணக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நண்பன் கூட இருக்கும்போது. ஆஹா, எனக்கு நிறைய ஆப்ஷன் இருக்கே, எனக்கு என்ன பண்ணுறேனே தெரியலையே, வீடியோ ரெக்கார்ட் ஆகுதான்னு கூட தெரியலையே.
போமாயா போமா.
போலாம்யா.
அதுதான் அண்ணன் கடை ஆச்சி MESS. I am very சாரியா.
என்னயாச்சு?
இப்போ நீ வந்து ரெண்டு வேலை பார்க்கணும். அந்த கையில் கேமரா பிடிங்கிட்டு பைக் பிடிக்கணும்.
2 வேலையா? இது நான் தான் முடிக்கணுமா?
ஆமாம், ஏன்னா நான் கார் ஓட்டணும்ல. இல்லை நீ கார் ஓட்டுறியா?
அப்படியா?
ஆ
இல்லை, நான் ஒன்லி ஃப்ளைட் மட்டும்தான். ஒரு வழியாக வயிற்று நொப்பியாச்சு.
ஆ சொல்லியா, எப்படி இருந்தது?
நைட்டா? நைட்டு சாப்பிட்டோம், என்ன 7:30க்கெலாம் சாப்பிட்டோம். அதான் எனக்கு ஒரு மாதிரி இருக்குது.
இல்லைடா இப்போ ரொம்ப ஆயிடுச்சு, பரவாயில்ல.
ரொம்ப ஆயிடுச்சு.
இருந்தாலும் ஒரு மாரியா இருக்குல்ல. நம்ம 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 எப்பயும் 10:30க்கு படுப்பேன், 10 மணிக்கு தான் சாப்பிடுவேன். அப்படியே பழக்கமாயிருச்சு.
சரி, டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லு.
அதுதான் மெயினா. பரோட்டா வழக்கம் போல நல்லா தான் இருந்துச்சு. இன்னும் சூடு ஆற ஆற அப்படியே கொஞ்சம் ராடு மாதிரி அப்படியே ஆச்சு.
டக்குன்னு சாப்பிடணும், அப்பதான் பெட்ரு.
அப் ஆச்சி MESS.
ஆச்சி MESS. இந்த கடை எங்க இருக்குன்னு சொல்லிடு முதல்ல.
கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தின்னப்பா தேட்டர்லேருந்து அப்படியே நம்ம கிழக்க போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன். கிழக்க ரொம்ப தூரம் போயிடாதீங்க, ஒரு 10 அடி தான்.
ஆமா, பெருசா ஓடு போட்டிருக்கோம் ஆச்சி மெஸ்.
நடந்து பெருசாக ஆச்சி மெஸ் டிஃபன் ரெடி அப்படின்னு ஒரு அண்ணன் ஒரு கல் பெரிய கல்லை போட்டுட்டு ரோட்டு மேலேயே வச்சு தோசை ஊற்றிட்டு இருப்பாரு. அதை வந்து கண்டுபிடிச்சிடலாம். நீங்கள் வந்து சாப்பிட்டீங்கன்னா டேஸ்ட்டும் உங்களுக்கு சூப்பராக இருந்துச்சு. அது நான்வெஜ் குழம்பு ஊற்றுனாங்க.
ஏன் அந்த சிக்கன் செம்மையா இருந்துச்சு உண்மையில.
பெப்பர் சிக்கனா? அது ஐயோ,
PEPPER CHICKEN பயங்கரமா. Dog dog dog.
PEPPER chicken நல்லா இருந்துச்சு. நல்லா பெப்பர்லாம் தூக்கி தூவலா சூப்பராக இருந்துச்சு. சாப்பிட சாப்பிட அந்த வாசனை டேஸ்ட்.
ரேட்டும் பரவாயில்ல, 180 நினைக்கிறேன். ஆமாம், ரொம்பலாம் அதிகம் இல்லை, கரெக்டாக தான் இருந்துச்சு.
180யா? ம்.
சரி, இதை கண்டிப்பாக இங்கே ட்ரை பண்ணுங்க.
ஓகே.
இங்கே மத்தியானம் வந்து மீல்ஸ் தான் இருக்குன்னு சொன்னாங்க, அதையும் போயிட்டு நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க.
மதியானமா? அது நல்லா இருக்குன்னு சொன்னாங்களா?
அது உண்மையான்னு தெரியல.
ம்.
இது நல்லா இருக்கு.
கடையில் டேஸ்ட்லாம் ஓகே, நல்லா.
ஆமாம், என்ன எல்லாம் ஒரு மாதிரி குரு குருன்னு பார்க்குறாங்க.
நிறைய பேர் இந்த கோபுரம் தான் பார்த்தேன். நானே குருகுருன்னு தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். மாமா அந்த பொம்மை எடு அந்த மாதிரி தான் இருந்துச்சு. பொம்மை மாதிரி தான் இருக்கு, விளையாட்டு பொம்மை மாதிரி.
ஆமாம், கேமரா புதுசாக வாங்கிறோமா சொல்ல வந்து கேமரா தான் வந்து பார்த்துட்டு இருந்தாங்க.
ஆமாய்யா.
சரி, இப்போ ஜூஸ் போடுவோமாயா?
அதுக்கு தான் இவ்வளோ வேகமாக வந்ததாயா?
ஆமாம் ஆமாம், ஜூஸ் போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து வீட்டுக்கு போகலாம்.
போட்டுற வேண்டியதான். ஃப்ரெண்ட்ஸ்.
வயிற்றுல கொஞ்சம் அங்கங்கே அந்த கேப் இருக்குது, அதை ஃபில் பண்ணிட்டு இது நம்ம எப்பவுமே நம்ம வந்து அடிக்கடி வர கடை தான், அன்னை கடை தான்.
மண் மண்ணை கடை.
போயிட்டு ஜூஸ் போடலாம்.
இப்போ ஒரு வியாதியா ஜூஸ் குடிச்ச உடனே இந்த தண்ணி துவைக்குது. ஆமாம்.
அப்போ ஜூஸ் போடாத,
இல்லை அப்படிதான் இருக்கு ரொம்ப.
அடிக்கிற வெயில்ரா, அடிக்கிற வெயிலுக்கு மஞ்சள் தனியாக போதியம்.
மஞ்ச தண்ணி மஞ்ச தண்ணி மோந்து ஊத்துறா. சரி போயிட்டு வந்துருவோமா?